வணக்கம் அண்ட் welcome to ஜில்லுன்னு சினிமா. நான் தான் உங்கள் விஜய் டிகே பேசுகிறேன், நம்ம angusam டிவிலேருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினிமாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சினிமாவில் என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? சினிமாவை பற்றி தான் டெய்லியும் அப்பப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம், படம் ரிலீஸ் ஆகும்போது பேசுகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த வகையில் என்ன பார்க்க போறோம்னா, வருஷம் கடைசியாச்சு, டிசம்பர் ஆயிடுச்சு. ஸோ இந்த டிசம்பரில் பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் நிறையா வந்திருக்கு, பேரழிவுகள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு டைமும் டிசம்பர் வரும்போதும் நம்ம மக்கள்லாம் பதற்றமாகி ரொம்ப பேதியில தான் இருக்காங்க, பீதியாகியும் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட அங்கங்கே டிசாஸ்டர் டிசாஸ்டரில் மக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு டிசம்பர்லையும் பேரழிவுகள் இழப்புகள்லாம் நிறைய வரும்போது அதே மாதிரி நம்ம தமிழ் சினிமாவுக்கு இழப்பீடுகள் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா நம்மளுக்கே ரொம்ப டயர்டாயிரும். ஸோ அதனால ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு எடுத்தோம்னா எங்கடா ஒன்றுமே இல்லை அப்படின்னு பார்த்தா இது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமா நிலைமையும் ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்குது சொல்கிற அளவுக்குமே. ஸோ என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி பதினாலு படம் ரிலீஸ் ஆகிருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரம் ஆமாம் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரநூறுலேருந்து இருபத்தி இரநூத்தி பதினாலு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் நம்ம சொல்கிற அளவுக்கு பெரிய ஒரு ஹிட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு படங்கள் ஹிட்டெல்லாம் கிடையாது, ஃப்ளாப் தான். அதில் ஒரு பதினாலு படம் விரல் விட்டு எண்ணிடலாம். அது ஹிட்டான படம். ஹிட்டான படங்கள் உங்களுக்கே தெரியும். பெரிய ஹீரோ நடித்த படங்களும் ஒரு சில படங்கள் ஹிட் ஆகிருக்குது, பெரிய ஹீரோ நடித்த படங்கள் ஒரு சில படங்கள் ஃப்ளாப்பும் ஆகிருக்குது. அதை விட சின்ன சின்ன ஹீரோக்கள் நடித்த படங்கள்லாம் இருக்குது. இந்த ரப்பர் பந்து, ஸ்டார் சம்திங், இது மாதிரி ஒரு சில படங்கள்லாம் அதுவுமே நல்லா டாப்பு ஹிட்டக்கெல்லாம் கொடுத்துருக்குது. ரப்பர் பந்துலாம் ரொம்ப ரொம்ப நாள் ஓடி இருக்கு படத்தை தேட்டரில். அதுக்கப்புறம் தூக்கி சாப்பிட்ட படம்னா அமரன். அமரன் வந்து இப்போ வரைக்குமே தேட்டரில் ஓடி இருக்கு. ஸோ நம்ம ஹிட்டான படங்கள் ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம். இப்போ நம்ம அதை பற்றியே பேச வேண்டாம், நம்ம அதுக்கு பின்னாடி போக வேணாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ளாப்பான படங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒட்டு மொத்த தமிழ் சினிமாவே தலைகீழாக புரட்டி போட்டிருக்கு அப்படின்னா இந்த இரநூறு படங்கள். இந்த ஹீ இந்த படத்தில் நடித்த ஹீரோக்களாக இருக்கட்டும் இல்லை ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் ஓரளவு செட்டில் தான். பட் ஆனால் இதில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்களே, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்புறம் தேட்டர் உரிமையாளர்கள், இதில் இவங்கெல்லாம் நஷ்டமாக இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இரநூறு படங்களில் ஃப்ளாப்பு, பதினாலு படங்கள் ஹிட்டுன்னு சொல்லிட்டோம். இந்த இரநூறு படங்களில் எந்தெந்த வகையில் படங்கள்லாம் எந்தெந்த வெரைட்டியில் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பக்கம் க்ரைமு, ஒரு பக்கம் த்ரில்லிங்கு, ஒரு பக்கம் ஆக்ஷன், ஒரு பக்கம் லவ், ட்ராமா அப்படிலாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் எடுத்தாலுமே இப்போ என்ன என்ன என்னன்னு யோசிச்சோம்னா, பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு. முன்னெல்லாம் ஒரு பார்ட் ஒன் எடுத்தாலே பார்ட் டூ எப்படா கனெக்ட் பண்ணுறதுன்ற மாதிரி பயங்கரமாக டேரக்டர்ஸும் யோசிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாரும் யோசிப்பாங்க, நம்ம மக்களும் யோசிப்போம். சரி ஓகே பார்ட் ஒன்ல அப்படி கொடுத்துட்டாங்களே, பார்ட் டூ எப்படி கொடுக்க போறாங்கன்ட்டு. சில படம்லாம் part two, part three, part ஃபோர்லாம் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஏன்னா ஹாலிவுட்டை பார்த்து எல்லாருமே கெட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். கெட்டு போகிறது என்ன, ஹாலிவுட்ல பண்ற மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணலான்ற மாதிரி நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. எல்லா முயற்சியும் சக்சஸ்லேயே முடிகிறது கிடையாது, ஒரு சில முயற்சிகள் தோல்வியிலேயே முடியுது. ஸோ நம்ம நம் நம்மளே எடுக்க எடுத்துக்கோமே, நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், ஒரு சில வேலைகள் செய்கிறோம், ஒரு சில முயற்சிகள் பண்ணும்போது அதுவுமே தோல்வியில தான் முடியுது. அது மாதிரி தான். ஸோ இது எடுக்க எடுக்க எல்லாமே ஒரு முயற்சி எல்லாமே தோல்வியில முடிஞ்சு அதையெல்லாம் பயிற்சியை எடுத்துக்கணும்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனால் இதில் வந்து நஷ்டீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் ஆயிருக்கு. ஸோ இது வந்து நம்ம பயிற்சியை எடுத்துக்க முடியாது, கொஞ்சம் பெரிய வீழ்ச்சியை தான் நம்ம பார்க்கணும்.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஓடிடி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஓடிடியில் பார்த்தீங்கன்னா நம்ம தேட்டரில் வராத படத்தெல்லாம் நம்ம ஓடிடியில் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா இல்லையா, பார்ட் ஒன் பார்ட் டூன்ட்டு அது மாதிரி எடுத்த செட் ஆஃப் படங்களை பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட், அதாவது நைன்ட்டி பர்சன்ட் கிடையாது நம்பர்ஸில் எண்பதுலேருந்து ஒரு தொண்ணூறு படங்கள், எண்பதுலேருந்து தொண்ணூறு படங்கள் பார்த்தோம்னா பார்ட் ஒன்று ஓரளவு ஓகே ஓகேடா இன்டர்வல் வரைக்கும் படம் சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தோம்னா படம் சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப கொலாப்ஸ் ஆகி இருக்கணும் தூங்க விட்டு போயிடும். அது மாதிரி எல்லாம் நிறைய ஆயிருக்கு. ஸோ நிறைய டேரக்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு நல்லா டாப்பில் கொடுத்தது, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி ஸ்லோவாகவும் ஃப்ளாப்பாகவும் கொடுத்துட்றாங்க. சில பேர் செகண்ட் பார்ட் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் எடுத்தும் அந்த ஆப்ஷனும் ரொம்ப ஒரு ஆப்ஷனலாகவே போயிடுச்சு. அந்த ஆப்ஷன் ஃபைனலும் ஆகலை. இது மாதிரி இருக்கும்போது இந்த ஓடிடியில் நம்ம படங்கள்லாம் முன்னாடி பார்த்தோம், தேட்டரில் வரது வராத படங்கள்லாம் தேட்டர் இது ஓடிடியில் பார்த்தோம். ஆனால் இப்போ என்னன்னா ஓடிடியில் எடுக்கிறதுமே பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. ஓடிடியில் என்ன பண்ணுறாங்க, முன்னாலாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஓடிடி ஒரு அமௌண்ட்டை கொடுத்து வாங்கிடுவாங்க, ஓடிடியில் சேல் பண்ணிடுவாங்க. ஸோ டேரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சம்பாரிச்சிருவாங்க. ஆனால் இப்போ என்ன பார்க்குறாங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி அதோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்க்குறாங்க, தேட்டர் ரிவ்யூஸ் பார்க்குறாங்க, ஆடியன்ஸோட ரிவ்யூஸ் பார்க்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தா ஓடிடிலேயே படம் வாங்குறாங்க. ஓடிடியில் படம் வாங்குறது இப்போவுமே பெரிய ரேராக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு சில கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். அதாவது என்னடான்னு பார்க்குறீங்களா, இந்த இந்த பேப்பர் பண்டல் இருக்குது. பேப்பர் பண்டல்னா பக்கம் பக்கமாக போகுது. அந்த பக்கம் பக்கம்லாம் நமக்கு வேணாம். ஒரு ஒரு பத்து படங்களை ஒரு கணக்கு எடுத்து வச்சிருக்கேன். பத்து படங்கள்னா எப்படின்னா படம் வந்து அந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு கொடுத்துருக்கு. பட் ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு கொடுத்தாலும் ஷேர் பண்ணுறவங்க இருக்காங்க. ஐ மீன் ஃபைனலாக அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கிடைக்கிற ஷேர் இருக்குல்ல, அதில் எந்தெந்த படங்கள் ரொம்ப படுதோல்வி அடைஞ்சு ஷேர் இல்லாமல் ரொம்ப பர்சன்டேஜ் கம்மியாக கிடைச்சிருக்கு அப்படின்றதுல ஒரு பத்து படங்கள் இருக்குது. பத்து படத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருந்து வரும், பத்தாவது இடத்துல இருந்து வரும். முதல் இடத்துல தான் வெயிட்டாக ஒருத்தர் இருக்காப்புல. அந்த வெயிட்டாக ஒருத்தர் நம்ம பொறுமையாக பார்ப்போம். முதல் இருக்க பார்த்தீங்கன்னா கடைசி உலக போர், ஆதி ஹிப்ஹாப் ஆதி நடிச்சது. அதோட படம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி. பதினஞ்சு கோடி ரைட்ஸுக்கு மட்டும் ஒரு எட்டேகால் கோடி செலவாயிருக்கு. எட்டேகால் ஆ கரெக்டாக எட்டேகால் கோடி செலவாயிருக்கு. அப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட அப்படி இப்படின்னு வந்தாலுமே கடைசியாக ஷேர் வந்து பார்த்தோம்னா ஒரு முப்பது பர்சன்ட் தான் கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் பிளடி பக்கர், பிளடி பக்கரை பற்றி நம்ம கவி நடிச்சது நம்ம ஆல்ரெடி நம்ம இதில் பேசியிருக்கோம், தீபாவளி ரிவ்யூவில் பேசியிருக்கோம். அது பிரதர் ரிலேட்டடாக பேசியிருக்கோம். ஏன்னா கண்டினியூவாக அது எல்லாமே இருக்குது. தீபாவளி ரிலீஸ் ஆன படங்கள்லாம் இருக்குது. ஏன்னா பிளடி பக்கர் பார்த்தா பதினஞ்சு கோடி, பிரதர் வந்து இருபத்தி நாலு கோடி. பிளடி பக்கரோட காப்பிரைட்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு கோடிக்கு வாங்கினதை காப்பி ரைட்ஸுக்கு மட்டும் பதினோரு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப க்ளோஸில் வாங்கியிருக்காங்க. ப இதோட ஷேர் பார்த்தோம்னா இப்போ நாற்பத்தி நாலு பர்சன்ட் தான். இதுவுமே ஒரு ஃப்ளாப் தான். பிரதர் இருபத்தி நாலு கோடின்னு சொல்லியிருந்தோம். அதோட ரைட்ஸ் பார்த்தோம்னா பதினாலு கோடிக்கு எடுத்திருக்காங்க. இதோட ஷேர் பார்த்தோம்னா முப்பத்தெட்டு பர்சன்ட் தான். இதுவுமே ஒரு மன ஒரு வெறித்தனமான ஃப்ளாப்னே சொல்லலாம். ரொம்ப எதிர்பார்த்து மொக்க வாங்கின படம். அந்த மக்காமிஷி பாட்டு மட்டும்தான் அந்த படத்தை ஓரளவு தூக்கி விட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு அந்த படத்தில் இல்லை. அப்புறம் ரத்தினம், விஷால் நடித்த ரத்னம், ஹரி டைரக்ட் பண்ணது. நல்ல ஆக்ஷன் அப்படி இப்படின்னு சவுண்டுலாம் பக்காவாக கொடுத்துருப்பாப்புல. அப்படி கொடுத்தாலுமே படம் ஓரளவு தேட்டரில் அங்கே இங்கேன்னு கொஞ்சம் படம் ஓடுச்சு. ஒரு சில இடங்கள் போர் அடிச்சாலும் ஒரு சில இடங்கள் போர் அடிக்காமல் ஓடுனுச்சு. அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டெல்லாம் படம் ஓரளவு பார்க்கலாம் அப்படின்னு இருந்தாலும் படத்தோட வேல்யூ பார்த்தோம்னா இருபத்தஞ்சு கோடி, அதோட ரைட்ஸ் பார்த்தோம்னா பதினஞ்சு கோடி.
ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் கிடைச்சிருக்குது. ஆனால் படத்தை பார்க்க போனோம்னா ஃப்ளாப் தான். அதுக்கப்புறம் அதே தான் ஜெயம் ரவியோட சைரன். சைரன் படம் இருபத்தெட்டு கோடி, ரைட்ஸ் பதினாறு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஷேர் பார்த்தோம்னா அறுபது பர்சன்ட். அதுக்கப்புறம் ரஜினி நடித்த லால் சலாம். இந்த படத்தில் தலைவர் எதுக்காக நடிச்சாருன்னே தெரில. அதில் விஷ்ணு விஷாலு, விக்ராந்த் எல்லாமே இருக்காங்க. படத்தோட டோட்டல் பட்ஜெட் ஒரு ஐம்பது கோடி. இதை முப்பத்தஞ்சு கோடிக்கு ரைட்ஸ் ஆயிருக்கு, முப்பத்தஞ்சு கோடி ரைட்ஸ் ஆயிருக்கு. ஆனால் இதோட டோட்டல் ஷேர் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் தான். ஸோ என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கோமே அப்படின்னா இந்த படத்தெல்லாம் சேர்க்குறாங்கன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நான் அந்த வேல்யூவை வச்சு தான் சொல்கிறேன். படம் சில இதில் ஒரு சில படங்கள் ஓரளவு ஓடின படமும் இருக்குது. பட் ஆனால் ஷேர் வைஸ் ரொம்ப கம்மியாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் இவங்களால லாபம் பார்க்க முடியாத படங்கள்லாம் இந்த படங்கள். லால் சலாமுக்கு அடுத்தது பார்த்தோன்னா தங்கலான். தங்கலான் ஒரு பெருசாக பிரம்மாண்டமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படம். பயங்கரமாக செட்டெல்லாம் போட்டு முன்ஜென்ம கதைகள்லாம் கொண்டு வந்து அப்படி இப்படின்னு பயங்கரமாக பண்ணாங்க. பட் இதெல்லாம் பண்ணியும் கடைசியில் படம் அந்த அளவு சொல்கிற அளவுக்கும் எதுவுமே இல்லை. ஓரளவு பண்ணியிருக்காங்க. எல்லா பட்டா எல்லா பக்கமும் பார்த்தோம்னா இப்போ கங்குவான சொன்ன கதை தான். எல்லா என்னடா ஒரே சவுண்டாக இருக்குது கத்திட்டு இருக்காங்க, அது மாதிரி தான் அந்த படம் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கும் ஒன்றும் பெருசாகவும் இல்லை. அதில் கலெக்ஷன்ஸு நூற்றி முப்பது கோடி பார்த்தோன்னா படத்தோட வேல்யூ அறுபத்தாறு கோடிக்கு ரைட்ஸ் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. அறுபத்தேழு பர்சன்ட் தான் ஷேர் கிடைச்சிருக்கு. மற்றபடி பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட இருந்தாலுமே பர்சன்டேஜ் ஆஃப் ஷேருக்கு தான் நம்ம இப்போ வரோம். நீங்கள் என்னடா பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்டலாம் அவ்வளோ இவ்வளோ சொல்கிறேன்னு யோசிக்கிறீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், பர்சன்டேஜ் ஆஃப் ஷேரை பற்றி தான் பேசுகிறேன், பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட பற்றி எதுவுமே பேசல. அப்புறம் இந்தியன் டூ சங்கரோட டைரக்ஷன்லாம் இருந்துச்சு, நம்ம கமல்ஹாசன் நடிச்சார். அது ரொம்ப பிரம்மாண்டமாக எதிர்பார்க்கப்பட்ட படம். இரநூத்தம்பது கோடிக்கு பண்ணது. அதோட ரைட்ஸ் பார்த்தோம்னா நூற்றி அறுபத் நூற்றி இருபத்தாறு கோடிக்கு ரைட்ஸ் ஆயிருக்கு. பர்சன்டேஜ் அறுபது பர்சன்ட் தான் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் தலைவர் நடித்த வேட்டையன், அது பாக்ஸ் ஆஃபீஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட பக்காவாக போயிருக்கு. ஆனால் நம்ம இதில் பர்சன்டேஜ் ஆஃப் படி பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு பர்சன்ட் தான் கிடைச்சிருக்கு. அதோட படத்தோட மொத்த வேல்யூ பார்த்தோம்னா முந்நூற்றி பத்து கோடி. ரைட்ஸ் நூற்றம்பத்தொம்பது கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஃபைனலாக பர்சன்டேஜ் வந்து ஷேர் பர்சன்ட் ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் கிடைச்சிருக்கு. இது ஓரளவு கொஞ்சம் ஓரளவு நார்மலாக ஓரளவுக்கு ஓடின படம் தான். அதுக்கப்புறம் தான் வெயிட்டாக இறங்குறாரு கங்குவா. என்னடா அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஞானவேல் ராஜாவுக்கு இந்த வருஷத்துல ரெண்டு ஃப்ளாப்பு பயங்கர ஒரு அடி வாங்கினது. ஒரு படம் எப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஆகா ஓகோன்னு பேசுறது வந்து தப்போ சரியோ அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் வந்து நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பொறுமையை கையாளுறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரொம்ப அவசரப்பட்டு சில விஷயங்களை ரொம்பவும் பேசி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டம் அது இதுன்னு காட்டி கடைசியில் படத்தில் ரொம்ப பெருசாக எதுவுமே இல்லை. படத்தில் டோட்டல் ஷேரை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்ட் தான் கடைசியாக டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போயிருக்கு. அந்த அளவுக்கு பெருசாக ஷேரே கிடையாது. படத்தோட வேல்யூ பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கோடி பண்ணியிருக்காங்க. ஆனால் ரைட்ஸ் பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தெட்டு கோடி. கடைசியாக ஷேரு வெறும் முப்பத்தி நாலு பர்சன்ட் தான். ஸோ இதில் எதுவுமே இல்லை, ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கப்பு மாதிரி தான். எதிர்பார்த்து டீ இருக்குமா காஃபி இருக்குமான்னு குடிக்கிறோம், கடைசியில் என்னடா வழுக்கிட்டு போகுது அப்படின்ற கதை தான் வாழ்க்கைன்ற மாதிரி இப்போ நம்ம தமிழ் சினிமாவோட நிலைமை அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது சாரி ஆயிரத்தி எட்நூறு கோடியிலேருந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் தமிழ் சினிமாவோட திரையுலகம், அதாவது தமிழ் திரையுலகம் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனால் இந்த நம்ம டைட்டிலே பார்த்தீங்களா, இயக்குநர்களின் வேகம் தயாரிப்பாளர்களின் சோகம், அப்படிதான் தமிழ் சினிமா ரசிகர்களின் பரிதாபம். ஆனால் இதை நம்ம பீட் பண்ணுற அளவில் தெலுங்குல வர படங்களும் மலையாளத்தில் வர படங்களும் சிம்பிள் பட்ஜெட்டில் வர படமும் நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்கு. பட் ஆனால் மக்கள் இப்போ தமிழ் படத்தை விட தெலுங்கு மலையாளம் படங்களை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. நம்ம டேரக்டர்ஸுக்கு நம்ம யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களும் எல்லாமே கிரியேட்டர்ஸ் தான். ஸோ அவங்களோட கிரியேட் பண்ணுற விஷயங்கள் எல்லா சைடும் எல்லா டைமும் ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது. இந்த டைம் ஒர்க் ஆகலை, அடுத்த டைம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் சினிமா எப்படி இருக்கும், பொங்கல் வந்து பொங்குமா தையில இல்லை புளியோதரை ஆகுமான்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் டிகே. தொடர்ந்து பேசலாம். இது ஜில்லுன்னு சினிமா. டாட்டா, பாய் பாய்.